உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையா விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாம். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் கொண்ட ராஜ வம்சத்தில் உதித்த ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த சிம்ம ராசியில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான பணிவிருக்கும். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாகத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, இந்த 9 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓவியமானவர்கள், அற்புதமானவர்கள், அரசாலும் யோகம் பட்டவர்கள். உங்கள் ராசிதான் காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ராசி, ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி. பொதுவாகவே சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறப்பது அபூர்வ தனயோகமும் மிகப்பெரிய ராஜயோகம் ஆகும். நாட்டையாளும் மன்னவர்களும் உலகையாளும் உத்தமர்களும் இந்த உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் சூரிய பகவான் என் அப்பன் சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்றவரால் தான் சிம்மராசிக்கு அவதாரம் செய்ய முடியும். அந்த வகையில் இவர்கள் முற்பிறவியில் செய்த நற்கர்மாவின் பலனாகவே ஒரு கரு சிம்மத்தில் அவதாரம் செய்தார். அந்த வரிசையில் உங்கள் ராசியில் இது 7 6 என்று சொல்லக்கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அவர் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுக ஸ்தானத்தில் மறைந்திருந்த சனீஸ்வர பகவான் 10 நாட்களாக, அதாவது ஜூலை 17 வரும் 138 நாட்கள் நவம்பர் 27 வரை 7இல் உட்கார்ந்து கொண்டு அதனுடன் உள்ள கரும்பாம்பு என்று சொல்லிய ராகுவும் சனியும் இணைந்து சிம்மத்திற்கு அதீத தனயோகத்தையும் பெரும் பணக்கார யோகத்தையும் கொடுக்க ஆயத்தமாகி விட்டார்கள். அந்த வகையில் சிம்மராசியில் பிறந்தவர்கள் இந்த 138 நாட்களில் தொழிலில் மிகப்பெரிய மாற்றம், பணத்தால் மிகப்பெரிய ஏற்றம் அளிக்கப்படி. இது 500% உண்மை. இதை நீங்கள் அனைவரும் அறிந்துதான் ஆக வேண்டும். ஏனெனில் அரசியலில் சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு திடீரென்ற மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கக்கூடிய ராஜ்யம் கிடைக்கும்.
சாதாரண கூலி தொழிலாளிக்கு லட்ச ரூபாய் பணம் கிடைக்கும். மிகவும் தொழிலில் முயற்சி செய்கின்றவர்களுக்கு பல தொழில்கள் விருத்தியாகும். லட்சத்தில் முதலீடு கோடி ரூபாய் போட்டு வரவு செலவு செய்யும் அளவுக்கு பணம் குவியும். எப்படி பணம் குவியும்? சனி என்பவன் உங்கள் ராசிக்கு 6 7 என்று ரண ருண ரோகஸ்தானாதிபதியாகவும் கேந்திராதிபதியாகவும் வருகிறார். அவர் கேந்திரத்தில் இருந்து கொண்டு ஆண்டி கிளாக் வைஸாக இந்த 4.5 மாத காலம் மட்டும் அந்த 8க்குரிய மறைமுக ஸ்தானத்தில் உள்ள 6 கூடியவன் 8 பிறந்து பணபரஸ்தானாதிபதி 7 உட்கார்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். இதனால் கண்டச்சனி என்று எவரும் மனம் குழப்ப வேண்டாம். சனி தன்னுடைய சில செயலுக்கு மாறாக, கண்டச்சனிக்கு மாறாக உங்களுக்கு யோகச்சனியாக அதியோக வேலை செய்ய போகிறார். அந்த வகையில் கரும்பாம்புடன் சேரும் ராகுவும் சனியும் இணைந்து இந்த சிம்ம ராசினருக்கே மிகப்பெரிய அதிரியமான தைரியத்தையும் அசௌரியமான வாழ்க்கை முறையும் ஏற்றி தரப்போகிறார். மாபெரும் சபதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என் போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த 5 மாத காலங்களுக்குள் அரசியலில் அரசாளர் ராஜயோகத்தை சிம்மராசினர் பெற போறாங்க. இதை எவரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. பொதுவாகவே கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கேந்திரத்தில் வருகின்றார். கேந்திரத்தில் வருவது அவ்வளவு விசேஷமான தனயோகம் பணயோகம் என்பார்கள். ஏனெனில் 7 என்பது பெருத்த கேந்திர யோகம். கூட்டாளிகளில் வரக்கூடிய யோகத்தையும் பங்குதாரர்களாக வரக்கூடிய யோகத்தையும் மனைவெளி ஆதாயத்தையும் தரக்கூடிய இடத்தில்தான் கரும்பாம்பு ராகுவும் அந்த வக்கரச்சனியும் இருக்கிறார்கள். இந்த வக்கரச்சனியால் சிம்மத்திற்கு மிகப்பெரிய பத்திரமாத்து தங்கமாக பணமழை பொழிய போகின்றது. செய்கின்ற தொழில் அனைத்தும் விரித்தடைய போகின்றது. ஏற்கனவே எந்தெந்த தொழில்களை இவர்கள் முதலீடு செய்திருந்தார்களோ அந்த முதலீடுகளெல்லாம் பல நூறு மடங்காக பல ஆயிரம் மடங்காக வளர்ந்து அற்புதமான தனயோகத்தை, மிக பெரு ராஜயோகத்தை ராஜாதி ராஜாவாக இந்த 138 நாட்களில் சிம்மத்தினர் வருவது உறுதி. இதை எவரும் மாற்ற முடியாது. கண்டச்சனி என்று யாரும் மனம் குழம்பிக் கொள்ளாமல் பாடுமைந்தன் சனீஸ்வர பகவானையும் கரும்பாம்பு ராகுவையும் மனதார துதியுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒய்யாரமாய் மிக பெரித ஐயாரமாய் ஆணை கட்டும் மிக பெரும் ராஜாவாய் வலம் வர போறீங்க. உங்களுடைய கடன்கள் உங்கள் கட்டுக்குள் வரப்போகின்றது. 5 லட்சம் ரூபாய் கடை இருந்தாலும் 50 லட்சத்துக்கு மேல் உங்கள் பணவரவு திகைக்க இருக்க போகின்றது. அப்ப 50 லட்சம் பணம் வரும்போது 5 லட்சம் உங்களுக்கு ஒரு பொருட்டாக கருதாது. அந்த வகையில் பணமழையில் நனைய போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி எட்டுக்கூடிய பணபர ஸ்தானாதிபதி லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் உட்கார்ந்திருக்கின்றார். அந்த மிதுனமனைக்கு சிம்மத்துக்கு எப்பொழுதுமே லாபமனை, தனாதிபதி உட்கார்ந்திருக்கக்கூடிய லாபமனை. அதனுடன் சுக்கிர பகவான் உங்கள் 3க்கும் 10 கூடிய சுக்கிர பகவானும் ஒரு 27 நாட்கள் உட்கார்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை ஒரு மாத காலத்துக்குள் மிகப்பெரிய ஓவியமாய் மிக பெரும் சாதனையாளராக நீங்கள் வலம் வர போறீங்க. செய்கின்ற தொழில்களில் விருத்தி, செய்கின்ற காரியங்கள் அனைத்திலும் விருத்தி, செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் முதல்வராக பலிக்க போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, சிம்மராசியின உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்பன் பானுமந்தனை வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் மிகப்பெரிய அபிஷேகத்தின் பாதையாக மாற போறீங்க. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் துர்காதேவி வழிபாடு, அல்லது காளிகாம்பாள் வழிபாடு, அல்லது திருச்சியுள்ள சமயபுரத்தால் வழிபாடு, மதுரையுள்ள அம்பிகை மீனாட்சி அம்மன் வழிபாடு, பாலாபிஷேக நிகழ்ச்சியில் சிம்மத்தினர் கலந்து கொண்டு நேருக்கு நேராக ஆத்தாவை வழிபட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிம்மச்சப்பனமாய் திகழ போறீங்க. இதை நான் உண்மைக்காக உங்களை முகஸ்துதிக்காக சொல்லவில்லை பிரியமானவர்களே. சிம்மத்திற்கு இந்த காலம்தான் பொற்காலம். இந்த 132 நாட்களில் வரும் பணம் உங்களுக்கு பல தலைமுறைக்கு வரக்கூடிய ராஜயோகத்தை குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் கொடுக்க ஆயத்தமாகி விட்டார்கள். இதை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகங்களும் மிகப்பெரிய விருத்திகளும் கிடைக்கும். அடிக்கடி வெள்ளிக்கிழமை நீங்கள் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை அல்லது 5 வாழைப்பழம் இங்கே கொடுத்து வாங்க, பொங்கல் வைத்து கொடுத்து பாருங்க. அந்த லட்சுமி தேவி உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருவார். அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய ராஜாவை வளம் வர போறீங்க. இந்த காலகட்டங்களில் பழைய தொழில்களில் விட்டு விட்டு புதிய தொழிலை விரிவுபடுத்துங்க. புதிய தொழிலுக்கு அச்சாரம் போடுங்க, அட்வான்ஸ் கொடுங்க. அந்த தொழிலெல்லாம் உங்களுக்கு 1000 மடங்காக வரப்போகின்றது. ஏனெனில் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் குரு பகவானும் லாபத்தில் இணைந்து கொண்டு யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் பல தலைமுறைக்கு சொத்து சேரப்போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை 12 ராசிகளில் முதல் தரமான ராசியை பெறும் இந்த இடத்தில் சிம்மத்தினர் மட்டுமே. ஏனெனில் உங்கள் லாபத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் போட்டி போட்டு கொண்டு லாபத்தை அள்ளி கொடுக்க வல்லவராகிவிட்டார்கள். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவுக்கு என் அப்பன் மருவு கடவுளின் அனுக்கிரகத்தினாலும் ஏழாவது திருமலை என்று அழைக்கிற மருதமலை மருதாச்சலமூர்த்தியின் பெரும் கரத்தினால் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ஒய்யாரம் நடக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, சிம்மராசின அவசியம் மருதமலை சென்று பாருங்க. மருதமலை அப்பன் மருதாச்சலமூர்த்தியை வழிபட்டு வரும்போது அங்குள்ள பஞ்சமுக விநாயகரை 5 சுற்று சுற்றி ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மமதன அணிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாகா என்று அந்த பஞ்சமுக விநாயகரை சிம்மத்தினர் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சந்திங்க. எந்த ஒரு சிம்மராசினரும் வாழ்க்கையில் மருதமலை சென்று அந்த பஞ்சமுக விநாயகரை வழிபட்டு வந்தால்தான் வாழ்க்கையில் ஏறுமுகம். ஏனெனில் உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகம் சிம்மம். அந்த 5 கூடிய பஞ்சமுகத்தின் அதிபதி அந்த பஞ்சமுக விநாயகப் பெருமான். அந்த பஞ்சமுக விநாயகப் பெருமான் இருக்கும் இடமோ மருதாச்சலமூர்த்தியுள்ள மருதமலை. அவசியம் நீங்க மருதமலை சென்று வாருங்க. அந்த பஞ்சமுக விநாயகரை வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் மிகப்பெரிய ராஜயோகமும் மிகப்பெரிய பணக்கார யோகமும் தனக்கார யோகமும் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவாய் இந்த சிம்மராசினர் இந்த 138 நாட்களில் வரப்போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவசியம் அந்த மருதாச்சலமூர்த்தியை சென்று வழிபட்டு வருவதோடு பஞ்சமுக விநாயகரை மனதுரை வழிபட்டு அவர் முகத்தை நேருக்கு நேர் பாருங்க. உங்கள் வாழ்க்கை 5 மடங்காக 555 மடங்காக பல வழிகளில் பொருளாதாரத்தில் நெருக்கங்கள் மாறி பல மிகப்பெரிய பெருக்கங்கள் கிடைக்கப்பெறுவதே உண்மை. மேலும் உங்கள் அவசியம் இந்த காலகட்டங்களில் திருநள்ளாறு சேத்திரமும் இந்த வக்கரச்சனிக்கு பிறகு திருநள்ளாறு சேத்திரம் சிம்மத்தினர் அவசியம் சென்று வாருங்க. முடிந்தால் ஒரு சனிக்கிழமை 9 to 10:30 ராகுகால வேளையில் என் அப்பன் ராகு பகவானுடைய பலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொண்டு திருநள்ளாறு சென்று பாருங்க. உங்கள் வாழ்க்கை திருப்பங்கள் வருவது 200% உண்மை. வாறு சேடடுமாள் முன்னம் வானவர் கமுதம் ஏயும் போது நீ நடுவிருக்க புகழ் சீதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாகே என்று அந்த ராகு பகவானை சென்ற இந்த பாலாபிஷேக இந்த துதியை 16 முறை சொல்லி பாருங்க. வாழ்க்கையில் 16 செல்வப்பெருக்கிறது உண்மை. இந்த சனீஸ்வர பகவான் ஆலயம் சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி உங்கள் ஆடைகளை அங்கே விட்டுவிட்டு சனீஸ்வர பகவான் நேருக்கு நேராக நின்று அவரை 16 முறை துதித்து வாருங்க. சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நெறியில், சச்சரவின்றே சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா, இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று என் அப்பன் பானுமைந்தனை நீங்கள் மனதார வழிபட்டு வரும்போது சங்கடங்கள் தீர்ந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய அங்கங்களாக எங்கும் பூத்த ராஜாக்களாக வருவது சிம்மத்தின இந்த 138 நாட்களில் உண்மை. இந்த கண்டச்சனியில் உள்ள ஏழிலிருந்து வரும் வக்கரச்சனி வாழ்க்கையில் ஆதாயச்சனியாக, யோகச்சனியாக, பெருக்கச்சனியாக, பணச்சனியாக மாறப்போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் பல நூறு வருடங்களுக்கு அந்த பணம் பலுகி பெருகப் போகின்றது. பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய பெரும் தனத்தையும் மிக பெரும் தனயோகத்தையும் சிம்மத்தினர் சம்பாதிப்பது உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது பிரியமானவர்களே. அந்த வகையில் என் அப்பன் பானுமைந்தனை நீங்கள் மனதார துதித்து கொண்டு அவசியம் நீங்கள் வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம், பணக்கார யோகம் கிடைத்து இந்த வக்கரச்சனியால் இந்த 138 நாட்களுக்கு பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து என்றும் ராஜாபாய், என்றும் புத்த ரோஜாபாய் நீங்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.